அது சங்கடி கருப்பசாமியா? சங்கடி கருப்பு இருக்காரா? அந்த கருப்பசாமி இருக்காரு. அந்த பகுதியில் ஒரு பெரிய ஓடக்கரை இருக்கு, இருக்கா? இந்த எல்லைக்குள்ளெல்லாம் போய் பார்க்கும் பொழுது உனக்கு 9 வருஷங்களுக்கு முன்னாலேயே உன் குடும்பத்துக்குள்ள மந்திர தந்திரத்தால பாதிப்பு ஏற்பட்டு சில பேர்கள் உடல்நிலைகளால் பாதிக்கப்பட்டு குடும்பத்துல பிரிவுகள் நடந்து நிறைந்த செல்வங்களை பிரிந்து இடம் சம்பந்தமான பிரச்சனைகள்லாம் வந்து சேர்ந்துருச்சு. இப்ப நீ எந்த இடத்துக்கு போனாலும் தரித்திரமா இருக்குமே தவிர தெய்வமா இருக்காது.
இதுவரை இதுவரை வாடகை தான் இருக்கு.
கால் வந்துட்டு வா, போயிட்டு வா. எங்கே தேடுவேன்? இந்தா இந்த ஆண்டுல தை பிறந்த உடனே வீட்டுல உன்னை நான் குடியிருக்கக்கூடிய சக்தியை தாரேன். செய்வன சக்தியை மீறி ஆயிடுச்சு. இப்போ சந்தோஷமா இருமா? ஒரு கேள்வி கேட்பேன், பதில் சொல்லுவியா? சேவல் அறுப்பீங்களா?
சேவல் குலதெய்வத்துக்கு காமாட்சி கோயில்.
அறுத்துக்கிட்டு இருக்கீங்களா?
இல்லை, அது இதுவரை செய்யலை.
ஏன் நிப்பாட்டி விட்டேள்? அப்படி ஒரு குறை இருக்குன்னு அங்க இருந்து பேச்சு வருது. பண்ணுங்க போங்க. வாப்பா ஐயனாரு, இப்படி சாமி ஆடுற மாதிரி சொல்லிட்டா சாமி கூட்டுருவாருன்னு யாரும் நினைச்சிடாதீங்க. கால் வந்துட்டு வா. ஆமா, அது ஒரு கதையா இருந்தா. வெள்ள நல்ல குதிரையில வீரமான கோலத்தோட சாட்டை நல்ல கையில் வைத்து சங்காரம் பண்ணி வாரா. பேச்சி தாய் பக்கம் ஒரு வீரனாரு பக்கம் ஒரு கூட இருப்பான் கருப்பசாமி. கால் வந்துட்டு வாங்க. நல்லா இருக்கா? இது இல்லை. போனை தூக்கி தூரறீங்க. யார் போனது? என்னப்பா வேணும்?
வந்து சத்தம் கொடுத்து கொடுத்துட்டு போகுது. ஆமா, எல்லாரும் ஊமை சாமியான்னு கேட்குறாங்க.
அதனால அதை பேச வைக்கணும். 4 பேர் கேட்கும்போது பதில் சொல்லும். போ, வெற்றியா நடக்கும். போயிட்டு வா. கருப்பசாமிக்கு, கருப்பசாமிக்கு காரைக்குடி தேவகோட்டை. உத்தரவு இல்லையே நாச்சா, இன்னைக்கு உத்தரவு தான். வாங்க, கால் வந்துட்டாங்க. யாரெல்லாம் வந்தேள்? யாரு? அப்படியா? மனைவி இல்லையோ? இப்ப நீங்க வந்து நிக்கலாம். இப்பதான் முறை கரெக்ட். எப்படி ராம்நாடு சொல்லிட்டு முன்னால போவா. ஏ கிழவி, என்ன சொல்லி கொடுக்க நீ பிள்ளைகளை கெடுக்கியா? ராம்நாடு சொல்லிட்டு முன்னால போவான். என்னப்பா வேணும்? கண்ணை மூடுற. வெளிநாட்டுக்கு எதுவும் போனே இதுவரை? போயிட்டு ஏமாந்து வந்தியா? கெட்டிக்கார பேலா இருக்கே. கால் வந்துட்டு வா.
போயிட. அவனை பார்த்து சொந்தக்காரங்களுக்கெல்லாம் லேட்டாகி தாண்டா சொல்லணும். 3 ஆண்டு காலங்களாக கடன்பட்டு டாக்குமெண்ட் பத்திரம் சம்பந்தமான விஷயத்தில் மனதை பறிகொடுத்து வேதனைகள் நடக்கும். புரியுதா? இதுக்கெல்லாம் காரணம் வந்து செய்வனை விவனைகள் காரணம் கிடையாது, கிரகங்கள் ஒரு காரணம். இந்த கடன் உன்னை மீட்டி மகாலட்சுமி இடத்தோட வாழ வச்சா போதுமா? வேற என்ன வேணும்?
உடம்புல ரெண்டு பேருக்கும் மாற்றி மாற்றி.
இவளுக்கு ஒன்றும் பெரிய பிரச்சனையா இல்லை, உனக்கு தான் அடிக்கடி சோர்வும் குழப்பமும் இருக்கு. நீக்கி தரேன், ஆபத்து இல்லாம காப்பாத்துறேன். இந்த அப்படி நல்லா ஒரு பிள்ளையை பத்தி மட்டும் பேசணும், தனியே தான் பேச முடியும். ஞாவ் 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 என்ன தனியே தான் பேச முடியும். போ வாப்பா. நோயுற்று தளராமல் நொந்தே மனம். அங்க கும்பிட மாட்டீட தெரியுமில எனக்கு. இங்க கும்பிட்டு வா. பாயில் கிடவாமல் பரமனடி சேர்வார் தானே. அடுத்து கேரளா புனலூர். கேரளா
புனலூர் புனலூர்.
புனலூர் புனலூர். இடையில என்ன உடல்நிலை யாருக்கு சரியில்லை? அம்மாவுக்கு என்ன செஞ்சது? கல்யாணம் முடிச்சுட்டானா? ம். வீட்டு பக்கம் ஒரு கடை அடைச்சு கிடக்க, யாருக்குள்ளது அது? ஆ ஆ வாசல் வந்து வீட்டு வாசல் மாதிரி தெரியாம இருக்க, அடைச்சே கிடக்கு.
அடைச்சிட்டேன் வீடு.
அந்த கால் வந்துட்டுவாங்க, டொண்டான்னு பார்ப்பான், டொண்டான்னு. பச்சை கிளி முத்து சரம். தம்பி வேற என்ன விஷயங்கள்? என்ன பழக்கம்லாம் கையில இருக்கு?
எந்த பழக்கம்
இப்பமா முன்னாலேயா?
பொய் சொல்லாம சொல்ல சொல்றேன் நான்.
அது எப்படி சொல்லுவான்? அவன் பொய் மட்டும் தான் சொல்லுவான், உண்மையை சொல்றதுக்கு வழியே இல்லை. சரக்கு கூடுறவுல சரக்கு அடிப்பியோ, வெளியில வீச்சம் இல்லாத அழகா அடிப்ப போல.
இல்லையே பழக்கம்.
என்ன கால் வந்துட்டு வா.
அதுக்காக குட்டியா இருந்தேன். நம்மகிட்ட உள்ளது சொல்ல மாட்டாங்க. நீங்க அடைச்சுக்கிறது எல்லாமே
என்ன வியாபாரம்?
கடை தான் வச்சிருப்பாங்க. வீட்டுல கடை தான் வச்சிருப்பாங்க.
இந்த கடை ஓடுது, போறாரு.
என்ன கடை சொல்லுவோம்.
சலூன்.
உன்னுடைய கட்டுமனைக்கு நான் போய் பார்த்தேன். உங்க ஊர்ல இருந்து 29 கிலோமீட்டருக்கு தாண்டி போனா முருகப்பெருமான் வராரு. எங்க இருக்கு முருகன் கோயில்? குன்றக்குடி இருக்கு முருகப்பெருமான் பெரிய கோயில். அதனால இப்போ 2 ஆண்டு காலங்களாக கடன்களும் மனவேதனையும் அடைந்து துயரமடைந்து கொண்டிருக்கிறது. இந்த நிலைகளிலிருந்து மாற்றமும் வேணும். இவனுக்கு ஒரு வாழ்க்கையில ஒரு துணையும் வேணும். துணை தானே வேணும், அது எவ்வளவு இருந்தா என்ன அப்படின்னு இவன் நினப்பு.
அவன் அப்படித்தான் நினைக்கிறேன்.
என்னடா தம்பி, ஆனா முறையான கல்யாணத்தை முடிச்சு வாழணும் என்பது உன்னுடைய ஆசை. அதுக்கு கட்டுப்படாதது இவனுடைய தோசை. கால் வந்துட்டுவான் கெட்டிக்கார பையன். நேரம் கண்டு பொய் சொல்லுவான், நேரம் கண்டு உண்மையை சொல்லுவான். உண்மையா இல்லையா?
உண்மைதான்,
உன் புருஷன் அப்படிதான், அதனால இந்த பேர் அப்படி இருக்கான்.
அது உண்மைதான். நீங்க சொல்றது உண்மைதான்.
இந்த தை மாதத்திலிருந்து புனிதமான வாழ்க்கை கிடைக்கும். இன்னையிலிருந்து வருமானம் பெருகும். இந்தா எல்லாம் நல்லா நடக்கும். ஆமா, உங்க வீட்டு பக்கம் ஏன் மட்டும் திருப்பதி வெங்கடாஜலபதி வராரு? என்ன விஷயம்?
கோயிலுக்கு போவோம்,
எங்க போய் திருப்பதிக்கு போய் எத்தனை வருஷம் ஆகுது?
திருப்பதிக்கு போவோம். வருஷம் போவோம், இந்த வருஷம் போகலாம்.
இந்த வருஷம் இவனை கூட்டி போயிட்டு வா. போ, போயிட்டு வா, நல்லா இருக்கு, போயிட்டு வா. அங்க போய் முட்டையை போட்டு வா. அது ஏமுங்கிற விஷயத்தை பின்னால சொல்லுதுட்டா. ஏமுன்னு தெரியுமா உனக்கு? உங்க அப்பன் தொழில் தெரியுமாடா?
தெரியாது.
தெரியாது. ஏன் படிக்கல? படிச்சிருந்தா திருப்பதியிலே உனக்கு தொழில் கிடைக்கும். சரி, கால் வந்துட்டு வாங்க. கால் வந்து போயிட்டு வாங்க, போயிட்டு வாங்க, போயிட்டு வாங்க. கருப்பசாமிக்கு கேரள தேசம் வாப்பா. மலையாளம் நெய்யாற்றின் கரை ஒரட்டை விட தமிழ் பாண்டித்யம் அறியுமோ? குறைச்சு குறைச்சு அறியும். கால் வந்துட்டு வா. போலக்காடா? போலக்காடா? பாலக்காடு ഇവിടെ ഈ വയ്യകത്തിലെ ഒരു യോഗ്യൻ ஒன்று இருந்தால் அது பாலக்காட்டு மாதவன் மட்டும் தானே. கேட்டோ? கால் வந்துட்டு வரலாம். ഈ ലോകത്തിലെ യോഗ്യம்னு ஒண்ணு உണ്ടെങ്കിൽ அது நமக்கு பாலக்காட்டு மாதவன் மட்டும் தானே. வரலாம். சர்க்குருநாதா சாந்த சொல்பா. என்னப்பா ஒரு இடம் சம்பந்தமா ஒரு கேள்வி இருக்கு, என்ன விஷயம்? என்ன
புதிய இடத்த வாங்கினது,
ஏன்னா
இடம் புதுசாக வாங்கினது, வீடு வச்சு.
இப்போ
அதை நீ வச்சிருக்க முடியுமா? வச்சுக்கிட போறியா, விற்க போறியா?
வீடு வைக்க
புரியல.
வேற வீடு வைக்க என்னால முடியாது. வச்சு
இந்தா அதை வித்து வேற செல்வத்தை தர வெற்றி ஆகி தந்துதான் போ.
கஞ்சா குடிக்கிறது.
அவளை வர வைக்கிறேன், சந்தோஷமா போ. கர்மசாமிக்கு மகனுடைய வாழ்வை பற்றி கேட்டு வந்தது யாரு? வாடா தம்பி, எந்த ஊர்டா உனக்கு? பாலக்காடு. கால் வந்துட்டு வா. உன் பையனா? உனக்கு பையன் இருக்கானா? விளையாட்டு பொம்மைகள் வினை தேடும் வகைகள். சிவாய சிவா சிவாய சிவாய. சிவன் கோயில் எங்கப்பா இருக்கு? அதான் சிவாய நம சிவாய நமன்னு சொல்லிக்கிட்டே இருந்தேன். கால் வந்துட்டு நமச்சிவாயம் என சொல்வோமே, நால்வகை தீமைகள் வெல்வோமே. நால்வகை தீமை என்னலாம்? என்னலாம்? பிறப்பு, இறப்பு, ஆசை, கோபம் என்னும் நால்வகை தீமைகளை வெல்ல வேண்டும் சொன்னார். புரிகிறதா? உன் பையனுக்கு என்னடா வேணும்? கண்ண முடிக்கா. என்ன கருப்புசாமி அவனை சொல்லும்போது நெத்திய தலைவர்கள் என்ன விஷயம்? அவன் தலையெழுத்து என்ன இருக்கு? அவனை வெளிநாட்டுக்கு அனுப்பு, இங்க இருக்க மாட்டான்னு சொல்லியாச்சு. ஃபாரினுக்கு அனுப்புதியா? கால் ஒன்று போ. பரவாயில்லடா.
പൈസ സംബന്ധമായിട്ട് എന്തെങ്കിലും പൈസ.
அந்த பைசா நஷ்டங்களை எல்லாம் தீர்த்து உனக்கு வாங்கி தரேன். உன் பிள்ளைய வெளிநாட்டுக்கு அனுப்பி பெட்டி ஆக்கி தரேன். ரைட்டோ? கருப்பசாமிக்கு அப்படியா? பையனுடைய வாழ்க்கையை பத்தி கேட்டு வந்தது யாரு? வாமா. பையன் பையன் உண்டோ? எவ்வளவு உண்டு? காளியம்மா எவ்வளவு உண்டு? கால் உண்டு வா. சொல்லாதே யாரும் கேட்டால் எல்லோரும் தாங்க மாட்டார். நெவர். அம்மா பராசக்தி, என்னம்மா வேணும்? என்னம்மா வேணும் பையனுக்கு? மோசமா கடன் பட்டிருக்கான், தண்ணி அடிக்கான், நிறைய குற்றங்கள் செஞ்சுக்கிட்டு இருக்கான். அவன் சேர்வாரோடு சேராம சும்மா ஊர் வம்பை இழுத்துக்கிட்டு ஓடி ஓடி விளையாடுதான். தப்பு இல்லையாலாம்? மாத்தி தரேன் உன் பிள்ளைய, வாழ வச்சு தரேன். கால் ஊற்றுவான். மிட்டாய் வாங்கி கொடுவான் பிள்ளைக்கு. அம்மியா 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 எடுத்துப்பான். சின்ன புள்ள மாதிரி சுத்துது எருவ மாடுது.
ஏக்கா என்னக்கா பேசுற? இந்தா கருப்பசாமிக்கு முதல்ல ஒரு பிள்ளைய திருத்தி தரேன், அடுத்து உள்ள வாழ்க்கையில பார்ப்போம். தீர்ந்துடும், நல்லா இருக்கு, போயிட்டோம், அவ்வளவுதான். எட்டனா திட்டா, சி சி பத்தனம் திட்டா, எட்டனா திட்டவா பத்தனா திட்டவாப்பா? பத்தனா திட்டா. எந்திரிங்க, என்ன சத்தம் கேட்காங்க? அச்சரி புச்சரி குச்சரி பொச்சரி. ஏமா ஏமா உனக்கு சொன்ன பிறகு இந்த பிரச்சனையை எடுத்துட்டு வீட்டுக்கு போக்கா போகல நேரத்தோட ஒத்தையா போக முடியாதா? அவ்வளவு கூட்டு போ துணைக்கு. என்னாச்சு? பகவதி அம்மை வாராள எங்க இருக்கா?
பக்கத்துல முத்தாரம்.
பக்கத்திலே உண்டு. ஆ, முத்தாரம்மன் பக்கம். என்னப்பா வேணும் உங்களுக்கு இப்போ?
உங்ககிட்ட ஒரு பொருள் இருக்கு,
என்ன பொருள்?
முத்து.
ஆ காட்டுங்க.
இங்கே இல்லை, உங்க வீட்டில் தானே இருக்கு. அது சேல் பண்ணதுக்கு வேண்டி 10 வருஷம் கடல்ல இருக்கு.
என்ன முத்து? ஓ, ஆள்கள் முத்து. ஆள்கள் முத்தம் உலகம் முழுக்க விற்கலாமே பின்ன என்ன?
அது ஒரு பேர் வந்தது அதுக்குள்ள.
ஆணி முத்து ஏங்கி வந்தேன். ஆணி முத்தா? நல்ல முத்தா? வளைஞ்ச முத்து. இந்த விரல புடி. ஏய் வேணும் வேணும்னு பிடுறா, சிக்கனி விடுறா, கொட்டல பேர. இல்லை 100 பொம்பளைகிட்ட பேசி பழகுது யாருலாவா? ஆ, 100 ஸ்திரீட பழகுது அது யாரு? கால் வந்துட்டு வா. நீ உட்காருடா தம்பி குண்டப்பா, எதிக்க முடியாது யார்ட்டும் அதெல்லாம் வச்சு முடியாத. இந்த அங்க வா, இந்த மாசம் அது விலை போயிருடா.
ஆ?
ஆமா வித்துடலாம், ஜெயிச்சு தரேன், நல்லா இருக்கு. உனக்கு என்னடா வேணும்?
குடும்பம் சரியில்லை.
யாருக்கு? ஆ சரி, அப்பாவுக்கு சோம் இல்லையா? கண்ணை மூடு பாப்பா நீ. கருப்பசாமி என்னையா அது?
വഴി അറിയാതെ വേലയ്ക്ക് പോയിട്ട് കിട്ടണ്ടേ?
இந்த அந்த விபூதியை போடு, அடுத்த முறை என்னைய பார்க்க கூட்டுவா.
അവരൊക്കെ വല്ലവരും വല്ലതും ചെയ്തിട്ടുണ്ടോ സ്വാമി?
இந்தா கூட்டுவா, ஜெயிச்சு தரேன், நல்லா இருக்கும். பக்கத்துல வாக்கா.
മോന് മൂത്ത മകൻ
நீ ஏன் வந்தா வாங்கிக்கிற, நான் வர மாட்டேன். இந்தா
നടക്കാൻ പറ്റത്തില്ല.
இந்தா எல்லாம் நல்லா இருக்கும்.
എനിക്ക് ശരീരത്തെ കുറിച്ച് പറ്റുന്ന സ്വാമി ഇതുപോലെ എനിക്കത് ഇനിയിപ്പോ
அந்த வருத்தம் வலியெல்லாம் தீரும். இது ஒரு ஆபரேஷன் பண்ணணும், சரியாகும். போயிட்டு வா. டீ குடிப்போம், டீ குடிப்போம், டீ குடிப்போம், டீ குடிப்போம்.